சம்மர் வெக்கேஷன்ல வீக்கெண்ட் ஏதாவது லாங் டிரைவ் போலான்னு நாங்க Philadelphia போயிருந்தோம். Chinese New Year செலிப்ரேஷனுக்காக சூப்பரா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளவர்ஸ்லாம் அழகா ஆட்டோமேட்டிக்கா அதுவே க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆச்சு. நடந்து போற வழி ஃபுல்லா லோட்டஸ் மாதிரி மேல அழகா வச்சிருந்தாங்க. இந்த செட்டப்லாம் துணியில செஞ்சாங்களா அட்டையில செஞ்சாங்களான்னு தெரியல. தொட்டு பார்த்தா சாஃப்டா இருந்தது. இதை இந்த மாதிரி அழகா செஞ்சு அதை நிக்க வைக்கிறது பெரிய விஷயம்தான். நெக்ஸ்ட் சைனீஸ் நியூ இயர்னாலே இந்த டிராகன் இல்லாம செலிப்ரேட்டே பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபுல் டிராகனை நீட்டா ஒரு பக்கமா வச்சிருந்தாங்க. அடுத்து தேன் கூடுகள்லாம் நிறைய செட் பண்ணியிருந்தாங்க. அங்க நிறைய தேனீகளும் இருந்துச்சு. அங்க நிறைய பேர்ட்ஸும் வச்சிருந்தாங்க. அப்படியே லெஃப்ட் சைடா நடந்து வரும்போது பார்த்தா ஒரு கொரில்லா ஃபேமிலியே இருக்கிறாங்க. நல்லா போட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பர் போஸ் இது. நிறைய பேருக்கு பாண்டா ரொம்ப பிடிக்கும். அந்த பாண்டா எல்லாமே கூட்டமா ஒரு இடத்துல மூங்கில்களுக்கு கீழே உட்காந்தா எப்படி இருக்கும், ஒரு ஜூக்குள்ள போனா என்ன ஃபீலிங்கோ அதே மாதிரியே இருந்தது. இது பார்க்கதான் ஒரு அட்டையோ பேப்பர்லயோ செஞ்சிருக்கிறாங்க. ஆனா பாக்குறதுக்கு ஒரு ரியலாவே இருந்தது. இங்க கூட பாருங்க, ஒரு பூ மேல ஒரு பட்டர்ஃபிளை உட்கார்ந்து இருக்கிறத எவ்வளவு அழகா அங்க காமிச்சிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஜிராஃபியை ரொம்ப பிடிக்கும். ஒரு காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு ஜிராஃபியை welcome பண்ண வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு இந்த இடத்துல. ரெண்டு சைடும் ரெண்டு ஜிராஃபியை நிக்க வச்சிருந்தாங்க. சென்டரா சன்ஃபிளவர்ஸ் மாதிரி நிறைய பூ வச்சு அதோட இடையில இடையில மானையும் குட்டி குட்டி ஜிராஃபியையும் நிக்க வச்சிருந்தாங்க. போட்டோ எடுக்கிறதுக்காக இங்க நெருப்பு கோழி செட்டப்போ அங்க மயில் செட்டப்போ வச்சிருந்தாங்க. முன்னாடி குட்டி சேர் போட்டு அதுல உட்காந்து போட்டோ எடுக்கிற மாதிரி. குட்டி யானையில இருந்து பெரிய யானை வரைக்கும் அங்க ஒரு கூட்டமா நிக்க வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய அனிமல்ஸை வச்சு நல்லா கவர் பண்ணியிருந்தாங்க. அங்க இல்லாத அனிமல்ஸ்னா கொஞ்சம் தான். மானு, நரி, ஓனா, பல்லி, உடும்பு அதெல்லாம் கூட இருந்துச்சு. இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, அங்க வாழை மர செட்டப் வச்சு அதுல வாழைப்பழம் காய்ச்சிருக்கிற மாதிரியும் அதுல ஒரு குருவி உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. நம்ம எக்ஸ் ஃபார் ஜைலோபோன்னு படிச்சிருக்கோம். ஆனா அது அவ்வளவா நேர்ல பார்த்தது இல்ல. இந்த மாடு மாதிரி செட்டப் வச்சு அது நடுப்புற ஜைலோபோன் வச்சிருந்தாங்க. பக்கத்துல பிளமிங்கோ நிக்க வச்சும் வச்சிருந்தாங்க. இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நெக்ஸ்ட் ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. வாவ், what a creativity அப்படி இருந்தது. பார்க்க அவ்வளோ அட்ராக்ஷனா இருந்தது. உள்ள ஃபுல்லா லைட் செட்டப் பண்ணிருக்கிறாங்க. இது நைட்ல பார்த்தா வேற லெவல் இருந்திருக்கும். பட் எங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு செலிப்ரேஷன் இங்க நடக்குதுன்னு. இல்லைன்னா நைட்டுக்கு பிளான் பண்ணியிருந்திருக்கலாம். இந்த மாதிரி செட்டப்பை நம்ம நிறைய மூவில பார்த்திருப்போம். இது என்னன்னு தெரியுதா? இது சைனீஸ் டெம்பிள். இது அழகா அங்க மேக் பண்ணியிருந்தாங்க. பார்க்க சூப்பரா இருந்தது. அந்த சைனீஸ் டெம்பிளை சுத்தி அந்த டிராகன் போற மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. அங்கங்க இந்த மாதிரி ஒரு பொம்மை மாதிரி வச்சிருந்தாங்க. பார்க்க பயங்கரமா இருந்தது பொம்மை. நம்ம ஊர் திருவிழாலலாம் அந்த காட்டேரி வேஷம் போடுற மாதிரி அவங்க ஊரு காட்டேரியாவோ என்னமோ தெரியல. இந்த மாதிரி டெக்கரேஷனை சில மூவில நம்ம பார்த்திருப்போம். அதாவது ஸ்கொயர் ஷேப்ல இல்லைன்னா ரவுண்டு ஷேப்ல அந்த சைனீஸோட எல்லா டிராகன்ஸையும் போட்டு அது உள்ள ஃபுல்லா லைட் எரியிற மாதிரி இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலா அந்த பார்க்கோட சென்டர்ல ஒரு அழகான ஒரு ஃபவுண்டைன் வச்சிருந்தாங்க. அந்த ஃபவுண்டைன்லயும் நிறைய லோட்டஸ், நிறைய லீவ்ஸ், அப்புறம் கொக்கு, வாத்து எல்லாம் நிக்க வச்சிருந்தாங்க. இங்க என்ன ஒரு விசித்திரமா ஒண்ணு நடந்துச்சுன்னா, அங்க மியூசிக் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி இந்த வாட்டரோட ஃப்ளோ வந்து டிக்ரீஸ் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. பார்க்க அந்த வாட்டர் டான்ஸ் பண்ற மாதிரியே இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க Philadelphia போயிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.